2தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் ஞாபகம் வைத்துக் கொள்ள மிகவும் எளிதானது. 2தெசலோனிக்கேயர் 3:3 என்ன சொல்லுகிறது? கர்த்தரோ உண்மை உள்ளவர். எனக்கு அருமையானவர்களே, இந்த கர்த்தரோ உண்மை உள்ளவர் சில இடங்களிலே வேதத்திலே வருகிறது. எவ்வளவு ஒரு வல்லமை உள்ள வசனம் பாருங்கள். கர்த்தரோ உண்மை உள்ளவர். 1 தெசலோனிக்கேயரில் கூட நான் போன முறை மெசேஜ் போடும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கர்த்தரோ உண்மை உள்ளவர், கர்த்தர் உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். இங்கு கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். எனக்கு அருமையானவர்களை, ஸ்திரப்படுத்துவார். நீங்கள் ஸ்திரமடைய வேண்டும். 1 பேதுரு 5:10 என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, சீர்படுத்தி நிலைநிறுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரால் இதை செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து பேதுருவை ஸ்திரப்படுத்தினார். எனக்கு அருமையானவர்களை, பவுலை உற்சாகப்படுத்தினார். இன்று ஸ்திரப்படுத்துவர்களும் உற்சாகப்படுத்துவர்களும் இல்லை, ஆனாலும் ஆண்டவர் அதை செய்வார். பரிசுத்த ஆவியானவர் அதை செய்வார். இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் செய்வார். பிதாவாகிய தேவன் உடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். நீங்கள் ஸ்திரப்படுவீர்கள். 2025 நீங்கள் ஸ்திரப்படுவீர்கள். எனக்கு அருமையானவர்களே, 2025 நீங்கள் ஸ்திரப்பட்டு உற்சாகப்படுத்தப்பட்டு தேவனால் பயன்படுத்தப்படுவீர்கள். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையில் நின்று விலக்கி காத்துக்கொள்வார் என்றால் சாத்தானிலிருந்து விலக்கி காத்துக்கொள்வார், அசுத்தாவியிலிருந்து விலக்கி காத்துக்கொள்வார். பரமண்டலங்கள் ஜபங்களை சொல்லிக் கொடுக்கும்போது, ஜபத்தை சொல்லிக் கொடுக்கும்போது எங்களை தீமையிலிருந்து ரட்சியும் என்று சொல்லுகிறாரே, அது என்னவென்றால் அந்த சாத்தானுடைய ஆவியிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அவன் உங்கள் பின்னாலேயே இருப்பான், உங்களை கீழே விழத்தள்ளுவான். சங்கீதத்தில் ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீயோ அநேக முறை எங்களை கீழே விழத்தள்ளினார், கர்த்தரோ எங்களோடு கூட இருந்து எங்களை நிலை நிறுத்தினார், எங்களை தூக்கி எடுத்தார். ஓ தேவனுக்கு மகிமை, என்னை தூக்கி எடுத்தார். அந்த ஆரம்ப காலங்களில் அந்த பாட்டை பாடுவார்கள், ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. அதே போல இயேசு உன்னை தூக்கி எடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இந்த வசனத்தை நம்புங்கள், இந்த வசனத்தை விசுவாசியுங்கள். இந்த வசனத்தின் அபிஷேகம் உங்கள் மீதும், உங்கள் பிள்ளைகள் மீதும், உங்கள் குடும்பத்தின் மீதும், சபையின் மீதும், எல்லா விதமான காரியங்களின் மீதும், தொழில் மீதும் இருப்பதாக. மறுபடியும் படிக்கிறேன், கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், உங்களை தீமையில் நின்று விலக்கி காத்து கொள்வார். சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறதை, காப்பார், காப்பார், உன்னை காப்பார், உன்னை காப்பார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார். உன்னை எல்லாவற்றையும் காத்து, ஒரு கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல கர்த்தர் உன்னை காப்பார். எனக்கு அருமையானவர்களே, காக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், ஜீவன் உள்ளவர். இயேசு கிறிஸ்து எருசலேமை பார்த்து என்ன சொல்கிறார்? கோழி தன் குஞ்சுகளை சட்டைகளிலே அணைத்துக் கொள்வது போல, பாதுகாப்பது போல நான் உன்னை அநேக முறை உன்னை நான் அரவணைத்தேன். நீயோ அதை அசட்டை செய்தா. எனக்கு அருமையானவர்களே, காக்கும் கரங்கள் உண்டு எனக்கு, உனக்கு உண்டு. இயேசுவின் கரம் உன்னை காக்கும். கர்த்தரின் கரம் உன்னை காக்கும். பரிசுத்த ஆவியானவர் வருவார், உன்னை காப்பார். God bless you.